Hi friends, welcome to SS Infotech. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக Voter Card எப்படி நம்ம அப்ளை பண்ணி வாங்குறதுன்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டர் போர்ட்டல் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரியான ஒரு வெப் போர்ட்டலாக இருந்தது. இப்போ அதை அப்டேட் பண்ணிவிட்டு கொஞ்சம் புதுவிதமான அப்டேட்ஸ் எல்லாமே அதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்னென்ன அப்டேட்ஸுங்கிறத நம்ம போக போக பார்க்கலாம். ஸோ நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Voter Card Apply பண்ணுறதுக்கு நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அந்த ப்ரௌசரில் ஓட்டர் போர்ட்டல் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். https://voter.eci.gov.in. இந்த ஓட்டர் போர்ட்டலில் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ போர்ட்டல் ஓப்பன் ஆன அப்புறம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு இப்போது லேட்டஸ்ட் அப்டேட் கொடுத்துருக்கிற அந்த இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக நம்ம Voter Card Apply பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Form 6, இங்கே நான் கர்சர் காட்டுற இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபில் Form 6ன்னு இருக்கும். இது வந்து புதுசாக Voter Card Apply பண்ணுறவங்களுக்கு new voter registration. Again form 6Aங்கிறது வந்து Voter Registration NRI citizens இருப்பாங்க, அவங்களுக்காக கொடுத்துருக்கிறது. Form 7 வந்து பார்த்தீங்கன்னா டெலிஷன். இப்போ நமக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை நம்ம குடும்பத்தில் இருக்கிற நபர்களோ யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து இந்த Form 7 மூலியமாக நீங்கள் தெரிவிச்சுக்கிறலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன்ஸ். கரெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் மிஸ்மேட்சாக இருக்குது, இல்லை நீங்கள் அதில் மொபைல் நம்பர் ஆட் பண்ணணும், இல்லை நீங்கள் வந்து உங்களோட ஃபோட்டோஸை நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த Form 8 தான் வந்து உங்களுக்கு சப்மிட் பண்ணணும். ஸோ இது வந்து இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறது பேசிக்காக நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, புதுசாக அப்ளை பண்ணுறதுக்காக ஃபில் Form 6ன்னு இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணிடலாம். செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உள்ளே வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஈஸியாக நீங்கள் அசஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்மளோட ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கிறணும், அடுத்து நம்மளோட டிஸ்ட்ரிக்கு, அடுத்து நம்மளுடைய தொகுதி. ஸோ இது மூணுத்தையும் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. அடுத்து இங்கே ஃபர்ஸ்ட் நேம், அதுக்கப்புறம் சர்நேம் கேட்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஆதாரில் வந்து ரமேஷ்குமார் அப்படின்னு இருக்குன்னா, ஸ்பேஸ் இருக்குன்னா அதே மாதிரி தான் நீங்கள் இதுலேயும் போடணும், ரமேஷ்குமார்னு போடணும். உதாரணத்துக்கு அவருக்கு இனிஷியல் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதுலேயே ஆட் பண்ணிக்கிங்க, ரமேஷ்குமார் எஸ் அப்படின்னு ஆட் பண்ணிக்கிங்க. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷனில் இங்கே கரெக்டாக வந்துருச்சு ரமேஷ்குமாருங்கிறது. எஸ்ஸுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பேர் சுரேஷ், அது வந்து அதில் கரெக்டாக வரல, அந்த இஸ்ன்னு வந்திருக்கு, அதை நம்ம மாற்றிடுறோம். இந்த கீபோர்டு சிம்பிள் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிவிட்டு இதை பிளாக் ஸ்பேஸ் கொடுத்து எரேஸ் பண்ணிடுங்க. சூங்கிறத நம்ம போடணும். ஸோ நம்ம வந்து சூன்னு கொடுத்தாச்சுங்க. அடுத்ததாக இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அவருடைய புகைப்படத்தை நம்ம இந்த இடத்துல பதிவேற்றம் பண்ணணும். ஸோ புகைப்படத்தை நீங்கள் அப்லோட் பண்ணும்போது இந்த மாதிரி தான் வரும். அந்த ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் கரெக்டாக அலைன் பண்ணிவிட்டு ஜூம் பண்ணுறதா இல்லை ரொட்டேட் பண்ணுறதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு சேவுங்கிறத நீங்கள் கொடுத்துருங்க.
ஒன்ஸ் அது சேவ் ஆனவுடனே ஹியூமன் ஃபேஸ் டிடெக்டர் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். ஓகே கொடுத்தது இங்கே நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தோடனே அவங்களோட ரிலேட்டிவ் நேம் கேட்கும். ஃபாதர் நேம் கொடுத்துட்டு நம்ம மேலே சொன்னோம் சுரேஷ்னு. ஸோ அதை சுரேஷ்ங்கிறத நீங்கள் அடிச்சுக்கிறீங்க. தமிழில் வந்து கரெக்டாக வந்துருச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. இதில் ஏதாவது தவறு இருந்ததுன்னா இந்த கீபோர்டு சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கிறலாம். ஓகேவா? அடுத்ததாக இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் கொடுத்தோடனே அவரோட மொபைல் நம்பர் கேட்கும். இந்த இடத்துல அவரோட மொபைல் நம்பரை நீங்கள் பதிவிடணும். ஸோ ஒன்ஸ் இந்த மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அடுத்து அவருடைய ஆதார் நம்பர் பதிவிட்ட பிறகு ஆதார் நம்பர் போட்ட பிறகு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அடுத்தது அவரோட ஜெண்டர் கேட்டிருக்காங்க, மேல் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது அவரோட date of birth, month, date, year வைஸில் போடணும். ஸோ அவருடைய மாதம், அவருடைய தேதி, அவருடைய வருடம், இது மூணுத்தையும் கொடுத்துட்டு டாக்குமெண்ட் ஃபார் ப்ரூஃபில் வந்து பார்த்தீங்கன்னா நான் செலக்ட் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் வந்து நான் ஆதார் கார்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே ப்ரௌஸ் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ ஆதார் அட்டையை பதிவேற்றம் பண்ண பிறகு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. உங்களுடைய முழு முகவரியை நீங்கள் இதை போடணும். ஸோ முகவரி எல்லாத்தையும் நீங்கள் போட்ட பிறகு இந்த இடத்துல டாக்குமெண்ட் ஆஃப் ப்ரூஃபில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டை செலக்ட் பண்ணிக்கிங்க. ப்ரௌஸ் கொடுத்துட்டு அந்த ஆதார் கார்டை பதிவேற்றம் பண்ணிடுங்க. பதிவேற்றம் பண்ணி முடித்த பிறகு நெக்ஸ்ட் கொடுத்துட்டு அடுத்ததாக இந்த இடத்துல கேட்டகரி ஆஃப் டிசபிலிட்டி கேட்கும். அது அவங்க வந்து ஊனமுற்றவர்களா இல்லையான்னு பார்த்துக்கிறீங்க. ஊனமுற்றவர்களாக இருந்தால் அந்த தகவலை நீங்கள் கொடுக்கலாம், இல்லைன்னா நெக்ஸ்ட் போயிருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்க குடும்பத்தில் யாராவது ஏற்கனவே ஓட்டர் ஐடி வச்சுருந்தாங்கன்னா அவங்களுடைய பெயர், அவங்களோட ரிலேஷன்ஷிப்பு ப்ளஸ் அவங்களுடைய அந்த ஓட்டர் ஐடி நம்பரை இந்த இடத்துல பதிவு பண்ணி நெக்ஸ்ட் கொடுக்கணும். ஸோ இவருக்கு யாரும் அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி வச்சிடலாததுனால நான் அடுத்தது நெக்ஸ்ட் கொடுத்து போயிடுறேன். கீழே கேட்டிருக்கிற தகவலை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த கேப்சா கோடு வரும். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் டைப் பண்ணுற வரைக்கும் அந்த கேப்சா கோடு வேலிடாக இருக்காது. ஸோ எப்பவுமே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒன்ஸ் அது நெக்ஸ்ட் கொடுத்து இந்த கேப்சா கோடு வர்றப்ப ரெஃப்ரெஷ் கொடுத்துட்டு இப்போ இருக்க அந்த கேப்சா கோடை நீங்கள் அதில் பதிவு பண்ணிக்கிங்க. கொடுத்துட்டு சென்ட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா ஓடிபி ஜென்ரேட் ஆகும். ஒன்ஸ் அந்த ஓடிபி ஜென்ரேட் ஆகிட்டு உங்களுக்கு வந்துருச்சுல, வந்த பிறகு அந்த ஓடிபியை போட்டுட்டு ப்ரிவியூ அண்ட் சப்மிட் அப்படின்னு நீங்கள் கொடுத்துடணும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மோட ப்ரிவியூ வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன், இது மாதிரி இருக்கும். அப்படியே நீங்கள் கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா லாஸ்ட்டு கடைசியில் வந்து இ சைன் அண்ட் சப்மிட் அப்படின்னு இருக்கும். ஸோ இதுதான் நீங்கள் முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம். இதுக்கு முன்னாடி Voter Card Apply பண்ணும்போதெல்லாம் இந்த அப்டேட் இல்லை. இப்போ என்ன எதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னா, ஸோ உங்களோட ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரியே நீங்கள் நேம் அப்டேட் பண்ணணும்னு சொன்ன காரணம் இதுக்கு தான். ஸோ இது வந்து கேஒய்சி மெத்தடில் ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. So e sign and submit கொடுத்ததுக்கு பிறகு நேராக வந்து இந்த ஃபார்மை நீங்கள் வந்து சப்மிட் பண்ண போறீங்களான்னு கேட்கும். கேட்டவுடனே நீங்கள் எஸ் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த பேஜில் உங்களுடைய ஆதார் நம்பரை நீங்கள் பதிவிடணும். பதிவிட்ட பிறகு சென்ட் ஓடிபி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். நீங்கள் அதை கொடுத்துட்டு ஓடிபியை ரிசீவ் ஆன அப்புறம் என்டர் your Aadhaar ஓடிபிங்கிற இடத்துல அந்த ஓடிபியை போட்டுட்டு சப்மிட் பட்டனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் சப்மிட் ஆகும். சப்மிட் ஆன உடனே அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பர் உங்களுடைய மொபைலுக்கு வந்துடும் மெசேஜ். ஸோ நான் சொன்ன தகவல் எல்லாம் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். அண்டு மறக்காமல் நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, thank you for வாட்சிங் SS Infotech.